சங்கர்கிட்ட பாட்டு நல்லா அமையறதுக்கு என்ன காரணம்னா, பிரம்மாண்டமான செட்டை போட்டு ஆர்டிஸ்டெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க சார். பாட்டு வரலன்னா அவங்கள வெயிட் பண்ண வைப்பானே தவிர அவ்வளோ காஸ்ட்லியாக அவங்க வெயிட் பண்ணுறாங்களே நீங்கள் உடனே ஏதாவது எழுதணும்னு கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஜெய்ப்பூரில் ஷூட்டிங். பாம்பேலேருந்து நூறு பேர் டான்சர்ஸ், நூறு பேரும் ஹோட்டலில் தங்கியிருக்காங்க சார். இங்கே நான் பல்லவியை ஓகே பண்ணிட்டு போயிட்டா அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி ரஹ்மான் அனுப்பிச்சிருவான் ஷூட்டிங்க்கு. பல்லவி என் வீட்டுக்கு வந்து உட்காந்தபோது சரியாக வரல. யோ அவங்களாம் ஷூட்டிங் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாட்டெல்லாம் நமக்கு வராதியா, அதனால் அப்படின்னு இழுத்தேன். அவங்க ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் கூட பரவாயில்லனா, நான் மூணாவது நாள் சாயந்தரம் தான் நீ வந்து இந்த உடும்பு மாதிரியெல்லாம் செவுத்துல ஏற போகிறேன், இப்படியெல்லாம் படம் பண்ண போகிறேன்னு சொன்னதுனால ஒரு மேஜிக்காக தானே இருக்குது. அதனால் மாயா மச்சீந்திரான்னு எழுதி அதெல்லாம் மந்திரி தந்திரியெல்லாம் வரும். அந்த பாட்டுகளும் பெரிய ஹிட்டு.